உலகநாயகன் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் உருவாகி இருக்கிற INDIAN two படத்தோட ட்ரெய்லர் நேற்று நைட்டு ஏழு மணிக்கு வெளியாச்சு. வெறித்தனமாக வெளியான INDIAN two trailer வெளியான பதினெட்டு மணி நேரத்துக்குள்ளேயே பத்து மில்லியன் பார்வையாளர்களை கடந்துருச்சு. இந்த தகவலை படத்தோட தயாரிப்பு நிறுவனமான லைக்கா புரொடக்ஷன்ஸ் மகிழ்ச்சியோட வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்தபடியாக ஹிந்துஸ்தானி டூக்குள்ள ஈவெண்ட் இன்னைக்கு அந்தேரியில் நடந்துச்சு. இதில் உலகநாயகன் கமல்ஹாசன், இயக்குனர் சங்கர், நடிகர் சித்தார்த் கலந்து கொண்டாங்க. இந்தியன் தாத்தாவுக்கு நூற்றி ஆறு வயசு இருக்கும். அவர் எப்படி ஃபைட்லாம் பண்ணுவார்னு ஏகப்பட்ட பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. வயசை பற்றின கேள்விக்கு இன்னைக்கு ஈவெண்ட்டில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் கமல்ஹாசன் மற்றும் சங்கர் பதில் அளிச்சிருக்கிறாங்க. கமல்ஹாசன் பேசுகிறப்போ, எனக்கு வயசு நூற்றி நாற்பதாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நூற்றி இருபது வயசானாலும் நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் படத்தில் வயசு என்னங்கிறத டைரக்டர் தான் தீர்மானிக்கணும்னு கமல்ஹாசன் பேசினார். இதை தொடர்ந்து பேசிய சங்கர், சீனாவில் மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரோட பேர் லூசி ஜியான். அவருக்கு வயசு நூற்றி இருபது. அந்த நூற்றி இருபது வயசுலேயும் பறந்து பறந்து அடிக்கிறது, கால்களால் கிக் செய்கிறதுன்னு மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலைகளை அவர் செஞ்சுட்டு வராரு. அதே போல தான் INDIAN two படத்தில் வர்ற சேனாபதி கேரக்டரும் ஏசியன் மார்ஷியல் ஆர்ட்ஸ்னு சொல்லப்படுற வர்ம கலையில் அவர் மாஸ்டர்னு INDIAN two படத்தில் உள்ள சேனாபதியோட வயசை பற்றி பதிலளிச்சிருக்கிறாரு.